இன்றைக்கி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை நான் சொன்னேன். ஒரு அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க, டக்குன்னு ஹாரோஸ்கோப் எடுத்து கொடுத்தாங்க. பித்ரு தோஷம் வந்து என்ன பண்ணோன்னு கேட்டாங்க. நான் வந்து சிவாலயங்களுக்கு போக சொன்னேன். லிங்காஷ்டகம் அவங்கக்கிட்ட டெய்லி படிக்க சொன்னேன். அவங்க நூற்றி எட்டு நாள் பலன் வச்சு லிங்காஷ்டகம் வந்து படித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டுனா தினந்தோறும் அவங்க சாதாரணமாக ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சோண்டு இப்போ விபூதி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் நெத்தி நிறைய விபூதி வைக்க ஆரம்பிச்சுட்டா. ரொம்ப சிவபக்தராக மாறிவிட்டா. அது மாதிரி காசி பிரயாணம், நம்மளுடைய பிரயாணத்தப்போ ஒரு தடவை காசி பிரயாணத்துக்கு அவங்க புக் பண்ணியிருந்தாங்க, வந்திருந்தாங்க. அப்படி பிரயாணம் பண்ணிட்டு வரும்பொழுது அவங்க அந்த காசியினுடைய சிறப்புகள் பற்றி நம்ம சொல்லும்போது என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், அம்மா பரமேஸ்வரருக்கு வந்து நம்மளுடைய ஜென்ம துக்கத்தை வந்து போக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி வந்து இருந்துட்டுருக்கு, அது வந்து நம்ம லைஃப்பை மாற்றி எப்படி சார் அப்படின்னு கேட்டார். அப்போது நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து ஒரு அனுபவத்தை வந்து எடுத்து சொல்கிறீங்க. உதாரணத்துக்கு, தம்பி வேண்டாண்டா, இது வண்டியில் போகாத, இது போனேன்னா இப்படி பாரு, இவ்வளோ வேகமாக போகாதன்னு சொல்கிறேன். இதில் ரொம்ப கவனமாக, இது ஏன்னா உங்கள் லைஃப்பில் பட்ட ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பேன், இல்லையா பார்க்க பார்க்குறவங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லிக் கொடுப்பீங்க. இப்படி நமக்கு வந்து சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள்லாம் பார்த்துட்டோம்னா ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து அவங்க லைஃப்பில் அவர்கள் பார்த்த ஒரு அற்புதமான ஒரு ரகசியம், ஒரு பெரிய அதிசயமும் உங்களுக்கு ஒரு வழிமுறையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டே நம்ம வந்து லைஃப்பில் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம், கவலைப்பட்டுன்னு இருக்கோம். ஸோ இது எங்கே அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நான் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து காசியில் மட்டும்தான் பிறவி இறப்பு ரெண்டுமே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம்னு சொல்கிறேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க பிறப்பு இறப்பு எப்படி நிர்ணயிக்கக்கூடிய ஒரே இடத்த உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னபோது, ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். விஷ்ணு காசி, ருத்ர காசின்னு ரெண்டு காசி அங்கே நீங்கள் பார்க்க முடியும். பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ஸ்நானம் பண்ணுறவா இருப்பா. அதுவே இந்த பக்கம் பார்த்துட்டு அப்படின்னா அந்த ஹரிச்சந்திரா காட்டில் வந்து அங்கே வந்து சவத்தை வச்சு எரிச்சுன்னு இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பிறவி, பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது ஒரு பிறத்தல். இந்த இடத்துல பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல கடைசி நிலையான சிவன் ஒடுக்குதல்னு சொல்லுவாள், சிவனுடைய இடத்துல நம்ம போகிறதுன்னு சொல்லுவாங்க. இது இரண்டுமே நிற்கக்கூடிய இடம். அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் கங்கையில் ஸ்நானம் பண்ணி என்ன காரியம் வேண்டாலும் இந்த உலகத்தில் அது அத்தனையுமே நடைபெறும் அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, அப்படியா சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் போய் ஸ்நானம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து சிவபகவானை வேண்டிக்கிறாங்க. அந்த லைஃப்பில் என்கிட்ட ஃபஸ்ட்டு பூரா ப்ராப்ளமாக சொல்லிட்டு இருந்தா ஜாதகம் பார்க்கும்போது. இப்போது எந்த ப்ராப்ளமும் அவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ பாருங்களேன், நமக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்ச விஷயம் ஒன்றுமே தெரியாமல் யார் பண்ணுறா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் பண்ணிடுறாரு. பெரும் அதிசயத்தை கூட அவங்க பெருசாக நினைக்கிறது கிடையாது. இது பெருசு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அதனால் அவங்களுக்கு அதை பற்றி தெரியலையோ, அப்படி கிடையாது. இது தெரிஞ்சாலும் அது பெருசாக நினைக்கல. ஏன்னா சிவன் தான் இருக்கிறதுலையே ஹையஸ்ட்டு ஒரு பெரிய தாட். அவருக்கு அவருடைய வேண்டுதலே எங்கிட்ட இருக்குது, அதுக்கப்புறம் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. என்ன வேண்டினாலும் கிடைக்குதுங்கிறாங்க அந்த அம்மா. இதை நான் சொன்னேன், நீங்கள் சொன்ன வார்த்தைகள் என் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் சார். எல்லாமே எனக்கு கிடச்சிது சார். உண்மையாகவே சொல்லப்போனால் கவனிக்காத குழந்தைகள் இன்றைக்கி எனக்கு கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றிலும் பார்த்துட்டிங்கன்னா சொத்து இருக்குது, சுற்றிலும் எல்லாமே இருந்துன்னு இருக்குது. நான் எது எது இல்லைன்னு சொன்னேன்னா எல்லாமே இருக்குது. ஆனால் எனக்கு எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எந்த பிரச்சனையும் பெருசாக தெரியல. எனக்கு ஒரே ஒரு காலையிலேருந்து பூஜை பண்ணுவேன், நீங்கள் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தை எந்திரிப்பேன், அந்த காசியில் நின்று அந்த கங்கையில் நின்ன இடத்த மனசில் வேண்டிப்பேன். உண்மையாகவே எனக்கு ஒரு பெரிய மன திருப்தி கிடச்சிதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் நான் லிங்காஷ்டகத்தில் பார்க்கும்போது ஜென்மஜ துக்க விநாசக லிங்கம்னு போட்டிருப்போம். ஜென்மஜ துக்க, இந்த ஜென்மத்திலையும் ஜென்மாந்திர ஜென்மத்திலையும் ஏற்பட்ட துக்கத்தை விநாசகலிங்கம், அதை ஒரு செகண்டில் விநாசனம் பண்ணிவிடுவார். அதுதான் லிங்க பூஜை பண்ணும்பொழுது. வீட்டில் சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணுறவாலும் சரி, அதே மாதிரி சிவபெருமானை வணங்குறவாலும் சரி, சதா காலம் சிவனையே மனசில் ஸ்மரண பண்ணுறவாளுக்கு ஜென்மஜ துக்க விநாசகலிங்கம், நம்மளுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய துக்கங்கள் போகும். அப்பா சிவபெருமானே என்னுடைய பாபத்தை போக்கணும், நீதான் அனுகிரகம் பண்ணணும்னு மனசார வேண்டின்னு இருக்கிறவாளுக்கு பிறவி பிணியை தீர்க்கக்கூடிய அற்புதமான சிவபெருமான். அதான் சொன்னேன், நம்மளுடைய பெரியவர்கள் குழந்தைகளுக்கு சொல்லுவாங்க, இதை பண்ணி இதை பண்ணி என்னுடைய அனுபவம் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லுவா. அந்த அனுபவத்தின் போது நமக்கு தெரியாது, பட்டா புரியும்னு சொல்லுவா. இந்த பட்டுன்னு இருக்கும்போது அட்லீஸ்ட் நம்ம புரிஞ்சிடுச்சுன்னா நமக்கு தெரிய வந்துடும். இது அழகாக நம்மளுடைய லிங்காஷ்டகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு, லிங்காஷ்டகத்தில் இருக்கப்பட்டிருக்கு, லிங்காஷ்டகத்தில் நமக்கு ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கு. மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள். அதனால தான் என்னுடைய காசி யாத்திரையில் நான் சொல்லியிருக்கேன், பிரம்ம முகூர்த்தமும் அதே சமயத்தில் பிறத்தலும் இறத்தலும் கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி இடம் இந்த யாத்திரைன்னு சொல்லியிருக்கேன். முந்தியத்தை விட முந்தியெல்லாம் இந்த யாத்திரைகள் பண்ணும்பொழுது பார்த்துட்டேன்னா ரொம்ப பார்த்து யோசித்து அப்படியே போகலாமா வேண்டாமா அப்படி இல்லை. இன்றைக்கி ஃபஸ்ட்டு காசி யாத்திரை வித் மகேஷ்ன்னு சொன்னோன்னே டக்குன்னு புக் பண்ணுறவங்க நிறையா பேர் இருந்துட்டு இருக்கா. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் விஸ்வநாதருடைய சிறப்புகளை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய பிரயாகராஜில் இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தினுடைய சிறப்புகள் பற்றியும் நிறையா பேர் தன்னுடைய லைஃப்பில் போயிட்டு வந்து பெரிய அனுபவங்கள் சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கும் நிகழாதா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டிருக்கு. கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறைகளை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பரமேஸ்வரர் வீட்டில் சின்ன லிங்கமாக வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணுங்கள், தினந்தோறும் மனசார அபிஷேகம் பண்ணுங்க போதும். உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் வெளியூர் தூர வேலையில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கூட மனசார ஒரு முறை சிவபெருமானை நினச்சிக்கோங்க, நம்மளுடைய ஜென்மாந்திர துக்கங்கள் விநாசனமாகும்னு சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.